Welcome to Rainbow KidStar. <laughs>
சின்ன மீனும் பெரிய நம்பிக்கையும். ஒரு பெரிய ஏரியில் மீனு என்று பெயர் கொண்ட ஒரு சின்ன மீன் வாழ்ந்து கொண்டிருந்தது. மீனு மிகவும் அழகாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை. நான் சின்ன மீன்தான், நான் ஏதும் பெரிய காரியம் செய்ய முடியாது என்று எப்போதும் நினைத்துக் கொண்டே இருந்தது. ஏரியிலுள்ள பெரிய மீன்களெல்லாம் வலிமையாக நீந்தின. மீனு அவர்கள் எல்லாரையும் பார்த்து சோகமாகி, நான் இவ்ளோ சின்னவன், என்னால இது எல்லாமா என்று நினைத்தது. ஒரு நாள் ஏரிக்கு ஒரு புயல் வந்தது. தண்ணீரெல்லாம் அதிர்ந்தது. பெரிய மீன்கள் பலரும் பயந்து சிதறி ஓடினார்கள். அந்த நேரத்தில் ஏரியின் ஒரு மூலையில் ஒரு சிறிய ஆமைக்குட்டி தண்ணீரில் சிக்கிக் கொண்டு உதவி கேட்கும் சத்தம் கேட்டது. பெரிய மீன்கள் யாருமே உதவ வரவில்லை. அவர்கள் எல்லாரும் தங்கள் பாதுகாப்புக்காக ஓடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது மீனு தனக்குள் நினைத்தது, நான் சின்னவனாக இருந்தாலும் நம்பிக்கை பெரியது, நான் முயற்சிக்கலாம். அது தன்னுடைய சிறிய உடலைக் கொண்டு புயல் போல வேகமான நீரின் நடுவே சென்றது. மெல்ல மெல்ல தைரியமாக மீனு அந்த ஆமைக்குட்டியின் அருகில் சென்றது. பயப்படாதே, நான் இருக்கேன் என்று சொல்லி தன் வாலை பயன்படுத்தி ஆமைக்குட்டியை தள்ளி தள்ளி பாதுகாப்பான இடத்துக்கு எடுத்து சென்றது. ஆமைக்குட்டி மகிழ்ச்சியில், நீ சின்ன மீன்தான், ஆனால் உன் தைரியம் பெரியது என்று நன்றி சொன்னது. பெரிய மீன்கள் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு, எங்களால் முடியாததை இந்த சின்ன மீன் செஞ்சிருக்கிறது என்று பாராட்டினார்கள். அந்த நாளிலிருந்து மீனு ஒரு விஷயம் புரிந்து கொண்டது. உள்ள நம்பிக்கை பெரியதா இருந்தா சின்னவர்களும் பெரிய காரியம் செய்ய முடியும். கதையின் நெறி: உன் அளவு முக்கியமில்லை, உன் நம்பிக்கையும் தைரியமும் தான் உன்னை பெரியவனாக்கும்.
நன்றி. இது போன்ற நீதி கதைகள் மேலும் பார்க்க ரெயின்போ கிட்ஸ் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.